நான் என்னோட ஃபேமிலி ஷாப்பிங்கை டி நகர் உஸ்மான் ரோட்ல இருக்கிற வேலவன் ஸ்டோர்ஸ்ல முடிச்சிட்டேன். நீங்களும் மிஸ் பண்ணாம வேலவன் ஸ்டோரை வந்து விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
மக்களின் தேவைகளை புறக்கணித்து பழிவாங்கும் நோக்கத்துடன் கடந்த பத்து ஆண்டுகளாக செயல்படுகிறார். வெள்ளத்தால் நாங்கள் தவித்த போது ஒரு முறை கூட வராத பிரதமர், வெள்ள நிவாரணத்துக்கு உதவுகள் சொல்லும்போது ஒரு நயா பைசா தராத முதல்வர், மெட்ரோ சென்னை மெட்ரோ இரண்டாம் பேஸுக்கு ஒரு பாச தன் பங்கை தராத பிரதமர், மற்றும் சென்னைக்கு எந்தவித தேசிய திட்டங்களை வரவிடாமல் தடுத்தவர், எய்ம்ஸ் கல்லூரி முடிக்காதவர். எங்களை பார்த்து கேட்கும் போது நாங்கள் சொல்றோம், நாங்கள் என்ன கேட்கிறோம்? எங்கள் உரிமைகளை கேட்கிறோம். நீங்கள் தான் இந்தியாவை மதத்தின் பெயரால் மொழியின் பெயரால் பிரிக்கிறீர்கள். எங்களுக்கு இது தேவை ஜனநாயக முறையில மத சார்பற்ற முறையிலே இந்தியாவில் நல்லாட்சி அமைய வேண்டும்.
இன்னொரு
அண்ணாமலை வந்து ஜோக்கர்னு சொன்னதால திமுகவிற்கு வந்து ஆணவம் வந்து தலைக்கேறி
அது என்னன்னு தெரியுங்க, அந்த திமுக காரங்களாம் வந்து ரொம்ப திமிர் தான். இப்ப பார்த்தா உண்மையே பேசுறாங்க, அதான் பிரச்சனை.
சார், பிரதமர் முக்கியமான ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. பெண்களை இழிவுபடுத்தல திமுகவும் இந்திய கூட்டணியும் கைகோர்த்து வேலை செய்யறதா ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு.
ஐயா, மணிப்பூர்ல பெண்கள் நிர்வாணமாக்கப்பட்டு ஊர்வலமாக சென்ற போது போய் பார்த்தாளா பார்த்தாரா பிரதமர்?
இது முட்டை போய் பார்க்கல.
எங்கே எங்கெங்க பெண்களுக்கு கொடுமை நடக்கிறதோ அது பின்னால் யார் இருக்கா? பாஜக தான். எங்கே ஒரு கப சமயத்தில் பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணது யாரு? எல்லாம் பாஜக தானே. ஐயா, அவங்கள பத்தி பேசாதீங்க, பெண்கள் கோவம் வந்துடும்.
பிரதமர் பிரதமர் நரேந்திர மோடி வந்து சென்னைக்கு வந்து பயணம் மேற்கொண்டு அவர் வந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டதால பாஜக வேட்பாளரோட பலம் வந்து கூடுதலா அவருக்கு கை ஓங்கிடுச்சு அப்படின்னு வந்து சொல்றாங்க சார்.
தொடர்ச்சியா இந்த
ஃபேன்சி ஷோ தான் பண்ணாரு. Not he didn't speak anything. No, you can see he speak anything, nothing.
எங்களை
He didn't speak anything.
எங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீர்கள் என்றால் முன்பெல்லாம் இருந்து எங்களை வந்து ஐலண்ட் கிரவுண்ட்ல Gemini circus, great Bombay circus நடக்கும். அதே மாதிரி இப்போ வந்து பிரதமர் மோடி வந்து ஒரு சர்க்கஸை குறிப்பாக வெஸ்ட் மாம்பலம் பகுதிக்காக மக்களுக்காக அவர்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக செய்து போயிருக்கார்.
அண்ணன் dayanidhimaaran.
சூரியன். ஒன்றியத்தில் புதிய ஆட்சி அமைந்ததும் அரசு வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவிகிதம் இட ஒதுக்கீடு நிச்சயம் என்று அறிவித்த சின்னம் உங்கள் உதயசூரியன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.